திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் சுக்காம்பட்டி கிராமம் S Pudupatti, S Mamarathupatti, S Alampatti, S Ainampatti ஆகிய ஊர்களில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் ஆகிய தெய்வங்களின் திருவிழா மறுபூஜையை முன்னிட்டு தெய்வ திரு ஐயனார் ராமசாமி கவுண்டர் குடும்பத்தார்கள், திரு ஆர் முருகேசன் MTS finance, Thiru R Rajendran, Thiru R Sivakumar and brothers MTS finance Delhi இவர்களின் சார்பாக ஸ்ரீ மகமாயி என்னும் பக்தி பரவசம் ஊட்டும் நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக. அன்புடையீர், நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண கலை அரங்கில் கொடுமுடி அன்னை டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் LED திரை பின்புலத்தில் கலைச்சுடர்மணி Dr.ABR.சாமி கலைக்குழுவினர் வழங்கும் ஸ்ரீ மகமாயி என்னும் பக்தி பரவசம் ஊட்டும் நாடகம் நடைபெறும். சிவன் மகிஷாசுரன் வேஷம் டாக்டர் ABR சாமி, சக்தியின் மகமாயி டாக்டர் வி சித்ரா, பெரிய கருப்பு டி அப்புசாமி, சின்ன கருப்பு எஸ் சங்கர், கோட்டை பெருமாள் S A Subramani, buffoon comic S M Kumaresan, dance comic S Susheela, harmonium R Raja, mridangam P V Satish, all round T Palaniraj, தாளம் PV Siva, scene மற்றும் அமைப்பு ABR சாமி, ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ சிவா ஆடியோஸ் எஸ் புதுப்பட்டி. நிகழ்ச்சி நேரலை ஒளிபரப்பு உங்கள் நாட்டுப்புறம் தொலைக்காட்சியில் மகமாயி நாடகம் ஒளிபரப்பப்படும். அது சமயம் பொதுமக்களும் பக்தகோடி பெருமக்களும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு S Pudupatti, S Mamarathupatti, S Alampatti, S Ainampatti ஊர் பொதுமக்கள். கலைச்சுடர்மணி Dr.ABR.சாமி தலைவர் தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகள், நாடக நடிகர்கள் சங்கம், அய்யலூர். செல் 9943436388 மற்றொரு எண் 8667307884.